உங்க வீட்டு மாட்டுக்கு சளி தொல்லையா? இந்த சூரணத்தை மட்டும் கொடுங்க, மூன்றே நாள் தான் ஓடிடும். மாட்டுக்கு திடீர்னு சளி பிடிச்சா அது தும்பும், மூச்சு கஷ்டப்பட்டு சாப்பாடு குறையும். அப்போ சிலர் உடனே மருந்து கடை போய் ரசாயன மருந்து வாங்குவாங்க. ஆனா நம் நாட்டு பாட்டி வழி மருந்திலே இப்படி சின்ன பிரச்சனைகளுக்கே பெரிய தீர்வு இருக்கு. அதுதான் துளசி சூரணம். மாட்டுக்கு உடம்பு பாதிக்கப்பட்டா உடனே அந்த அறிகுறிகளை புரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் சொன்னது போல மாட்டுக்கு நோயே வராது, ஆனா வரும்போது இயற்கையே மருந்து தரும். அது போல துளசி சூரணம் ஒரு எளிய ஆனா சக்தி வாய்ந்த மருந்து. இந்த சூரணத்துக்கு தேவையானது நாலே பொருட்கள் தான். துளசி இலைகள், வெத்தலை, சிறிதளவு கல்லுப்பு, ஒரு தேக்கரண்டி நாட்டு சர்க்கரை. இந்த பொருட்களை எல்லாமே நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடியது. முதல்ல துளசி இலைகளை நல்லா கழுவி எடுக்கணும். வெத்தலையையும் சிறு துண்டுகளா வெட்டி சேர்க்கணும். பிறகு அதோடு சேர்த்து கல் உப்பும் நாட்டு சர்க்கரையும் வச்சு கல்லுல நல்லா அரைக்கணும். இதை செய்யும் போது சூரணம் மெதுவா ஆனா நன்கு கலந்த கலவையா ஆகணும். இதுதான் மாய மருந்து. சூரணம் தயாரானதும் ஒரு சிறிய உருண்டை மாதிரி எடுத்து மாட்டின் நாக்குல மெதுவா வைங்க. மாடு அதை விழுங்கிடும். அப்படி செஞ்சதும் ஒரு சில மணி நேரத்துக்குள்ள சளி குறைய ஆரம்பிக்கும். இதை இரண்டு நாட்கள் தொடர்ச்சியா கொடுத்தா விளைவு அற்புதமா இருக்கும். துளசி நம்ம நாட்டின் புனித மூலிகை. இத இயற்கையான ஆன்டிபயாட்டிக் தன்மை கொண்டது. மாட்டின் சளி, காய்ச்சல், மூச்சு திணறல் மாதிரியான பிரச்சனைகளை இது சரி செய்யும். துளசி உடலுக்குள்ள தொற்று நோய்களை நீக்கி சுவாச பாதையை சுத்தப்படுத்தும். வெத்தலை உடம்புக்குள்ள சூட்டை ஏற்படுத்தும். மாட்டின் உடல் வெப்பத்தை சீரா வச்சுக்கொள்ள இது உதவுது. சளி, மூச்சு பிரச்சனைகள் வராம இருக்கவும் இது பாதுகாப்பு தரும். வெத்தலையுடன் துளசி சேரும்போது அதன் மருத்துவ சக்தி ரெட்டிப்பாகுது. கல்லுப்பு ஒரு சிறந்த சுத்திகரிப்பு மூலிகை. இது உடலின் பாக்டீரியாக்களை குறைக்கும். நாட்டு சர்க்கரை இதயத்துக்கும் சக்திக்கும் உதவுது. சளி காரணமா மாட்டின் சாப்பாடு குறையும் போது நாட்டு சர்க்கரை உடனடி சக்தி தருது. இந்த சூரணத்தை வாரத்துக்கு ஒரு முறை தடுப்புக்காக கொடுத்தாலும் மாடு ஆரோக்கியமா இருக்கும். இதை தவிர்த்து வைக்காம கொடுத்தா சளி, மூக்கடைப்பு, காய்ச்சல் போன்ற நோய்கள் வரவே வராது. பால் அளவும் தரமும் கூடும். இது நம்ம முன்னோர்களின் இயற்கை அறிவு. எந்த ரசாயனமும் இல்லாம முழுக்க இயற்கையிலிருந்து வரும் மருந்து. அதனால மாட்டுக்கு சளி பிடிச்சா மருந்து கடை நோக்கி அல்ல, நம்ம வீட்டு பக்கம் தோட்டத்திலேயே தீர்வு கிடைக்கும்.